வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு,
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
கர்ம வீரர் காமராசருக்கு,
கர்ம வீரர் காமராஜருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
அண்ணா அண்ணா பின்னாடி வாங்க, அழகா எடுங்க அப்படியே.
வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு,
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
இரட்டைமலை சீனிவாசனுக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அண்ணா அண்ணா அப்படியே உட்காந்து எடுனாக்கா சரி, நல்லா சூப்பராக எடுத்தேன். ஆமாம், நல்லா இருந்தது.
ஏங்க, எவ்வளோ பெரிய இடம் இது?
நல்லா இருந்தது, அப்படியே எடுங்க.
கேமராவில் பழகிட்டோம்.
சார்.
தலைவருக்கு முன்னாடி நின்று தலை இவங்க தெரியும், அதுக்கப்புறம் தான் தலைவர் காப்பாற்ற வரல. அம்மா அப்படியே இல்லைம்மா, இங்கே பாருண்ணா. மா மாலதி.
அக்கா, அக்கா.
மா மாலதிமா.
அப்படியே நில்லுண்ணே. அண்ணா அண்ணே அண்ணா தகுடுண்ணே. யார் பாது யார் பாது? Hello hello. யார் கேமராண்ணே.
போயினுக்குது.
ஏம்பா ஒழுங்கா வாங்க, இல்லைன்னா ஒரே பக்கம் தலைவரை மறைச்சிக்கிட்டு என்ன பண்ணி ஆப்போசிட்ல
தம்பி ஒரே பக்கமா போடு, இப்படி வராதீங்க, அப்படியே ஒரு பக்கம்.
அண்ணா அண்ணா இருமாண்ணா, ஒரு நாள் போட்டோ எடுத்துக்கிறேண்ணா.
தம்பி இன்னொரு தம்பி இன்னொரு தம்பி இன்னொரு நவரு இப்படி வந்துருப்பா. இங்க வாப்பா, இப்படி வாப்பா. அண்ணா அண்ணா மீடியால கொஞ்சம் பின்னாடி வந்துருண்ணே. நம்ம அழகா வேணாம், அழகா எடுப்போம். நல்லா ஏய் சரவணா சரவணா பின்னாடி வா. எங்கண்ணா போற?
கொஞ்சம் வழி விட்டுருங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்பு அக்கா பானுமதிக்கு,
அன்பு அக்கா வான்மதிக்கு,
அன்பு அக்கா பானுமதிக்கு,
அன்பு அக்கா வான்மதிக்கு.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் அன்பு அக்கா,
எழுச்சி தமிழர் அன்பு அக்கா,
பானுமதி அக்கா அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தம்பி, ஏய், செருப்பு போட்டுக்கணும், ஓரமா கேட்டுக்கப்பா. ஏய், செருப்பு போட்டுக்கணும், ஓரமா கேட்டுக்கப்பா,
கொஞ்சம் பின்னாடி போயிடுங்களா? அண்ணா போங்க, இப்படி கட்சிக்காரங்க எல்லாம் பின்னாடி போங்க. ஏய் நந்து நவுந்து சென்டர்ல நிக்க
சார் சார் கொஞ்சம்
இந்த பக்கம் குடும்ப உறுப்பினர் மட்டும்.
அண்ணா, பின்னாடி வேணாம். ஏய், ஓயெல்லாம் கத்தின்னு பின்னாடி வா.
ஏய், எங்க தானே வருது படம்? ஏன்டா
நான் தள்ளனாலும் தள்ளன்னு சொல்றாங்க. பிரச்சனை.
அண்ணா எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. பின்னாடி வாங்க அண்ணா, பின்னாடி வாங்க எல்லாம் கொஞ்சம்.
அம்பேத்தே அம்பேத்தே அம்பேத்தே, தலைவர் மறைக்காத.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எழுச்சி தமிழரை எமக்கு தந்த, எழுச்சி தமிழரை எமக்கு தந்த, எழுச்சி தமிழரை எமக்கு தந்த, எழுச்சி தமிழரை எமக்கு தந்த தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, தியாக தந்தை தொல்காப்பியருக்கு, தியாக தந்தை தொல்காப்பியருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். எழுச்சி தமிழரை எமக்கு தந்த, எழுச்சி தமிழரை எமக்கு தந்த ஐயா தொல்காப்பியருக்கு, ஐயா தொல்காப்பியருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
சூழலுக்கு ஏற்ற மாதிரி சொல்றேன்.
இது வேணாமா?
மைக்கெல்லாம் இங்கே தேவை தேவை.
அது இருக்கட்டும்பா, அது பரவாயில்ல, பூ போட்டா என்ன?
நான் முன்னாடி போகிறேன்.
ஒரு பக்கமாக கவரேஜ் க கிடைக்கல.
கவரேஜ் கிடைக்கலையாமா? கொஞ்சம் ஒரு கேப், ஒரு கேப் விடுங்க, அப்பதான்.
சார் கொஞ்சம் கேப் விடுங்க சார்.
யாருமே தெரியல.
போட்டேன். அப்படியே அப்படியே ஒரு கேப் விடுங்க, அப்பதான் தெரியுது.
எல்லாம் கும்பலாக வரும்போது கூட நல்லா இருந்ததுண்ணா. அதாவது எங்கே வைக்க விட்றீங்க?
வாஜாரா அப்படியே பொட்டு வச்சவங்க பின்னாடி வாங்கண்ணா.
அண்ணே ஒரே ஒரு ஆ அந்த பூ போடுற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் நான்.
பாரிட்ட விட அவன் எல்லாத்துக்கும் கொடுப்பான். அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஐயா வணக்கம்.
ஐயா
ஐயா
முடிச்சுட்டு வரேன் ஐயா.
உடம்பு சரியில்லை போல. ஏப்பா யாருமே தெரியலையாப்பா, எங்கே பார்க்குறீங்க? ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு
பிரேம் மாட்டுது பாரு.
யாரு எந்தா?
ஆ செல்லப்பண்ண
பெரிய கண்ணி இங்க வா, பெரிய கண்ணி.
இருங்க, அவங்க வச்சுக்கிட்டு போட்டுமா, அப்புறம் வச்சுக்கலாம்ல.
அம்பேத்கர் கையை கீழே விடு.
அவர் கிருஷ்ணமூர்த்தி மாமா.
யாரும் எடுக்க முடியல, கோவச்சுக்காதீங்க. நான் காணா நீ காணா கேட்காதீங்க.
ஆ அப்படியே கொஞ்சம் எல்லாம் பின்னாடி வந்தீங்கன்னா பூ போடுற மாதிரி ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
அண்ணா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் நவுந்தீங்கன்னா பூ போடுற மாதிரி ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, எல்லாம் பின்னாடி வாங்கண்ணா. ஆ கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
கேப்ப கிடைக்கலையா?
ஜூம் பண்ண அந்த பக்கம் ஜூம் பண்ண எங்க இருக்கு?
இங்கே தான்
இங்கே இங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்க.
எங்க பாப்பாவா?
இப்போ இப்போ ஃபோட்டோ வந்து தெரியும்.
இல்லப்பா அப்படி நின்று அம்பேத்து போட்டோ எடுத்துடலாம்.
ஆ கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்கண்ணா, பின்னாடி தள்ளுங்கண்ணா.
கொஞ்சம் நவுந்துங்கண்ணா, கொஞ்சம் நவுந்துங்கண்ணா. அண்ணா ஒரே ஒரு போட்டோ மட்டும்ண்ணா. அண்ணா ஒரு போட்டோ மட்டும்ண்ணா. சார் சார் நீங்க பூ போட்ட மாதிரி ஒரு போட்டோ சார்.
ஒரு ஒரு போட்டோ
நல்லா நீ அந்த பக்கம் பாப்பா. நீ ஒரு பக்கம் நின்னாதான் எடுக்க முடியும்.
ஏதாவது ஒரு சைடு நில்லுங்க, ஏதாவது ஒரு சைடு நில்லு, கொஞ்சம் படத்தை விடுங்க.
நீங்க நீங்க பூ போடுற மாதிரி ஒரு போட்டோ எடுக்கணும்.
கொஞ்சம் சைடில் வாங்க, பின்னாடி தள்ளி போங்க.
அண்ணா கொஞ்சம் சைடில் வாங்க.